Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு மீன் குழம்பு சேனலில் போட்டிருக்கேன். அதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது வேறு மாதிரி பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் பண்ணுறது வந்து வேறு மாதிரி பண்ண போகிறேன். அந்த அன்றைக்கி வச்ச மீன் குழம்பு பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி வைக்கிறதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் எனக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணுன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோடையே வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 4 பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து மிளகாத்தூளும் சேர்ப்போம். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க பச்சை மிளகாய். இல்லாட்டி பச்சை மிளகாய் சேர்த்து மிளகாத்தூளை கம்மி பண்ணிக்கோங்க, இல்லை பச்சை மிளகாய் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தாதான் எப்பயும் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் குழம்புக்கு சேர்க்கறத விட கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க நல்லெண்ணெய். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அது கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதோடவே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும் மீன் குழம்பு. எப்பயுமே நீங்கள் என்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மீன் குழம்பு வச்சாலும் அதில் வெந்தயம் சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த டைப் மீன் குழம்பு வச்சாலும். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் வந்து 3 பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா வந்து கீரி சேர்த்துக்கிறேன். அதோடய வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிலை நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சால வெங்காயமும் பச்சை மிளகாய் பேஸ்ட்டு அதை சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கட்டும் ஒரு 5 நிமிஷம். ஏன்னா பச்சை வாசனை போகல வெங்காயம், அதனால ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போது பார்த்தீங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் பொடுசாக கட் பண்ண தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கல, மிளகாத்தூள் சேர்க்கும் போதும் உப்பு சேர்ப்பேன். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். இப்போது தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம், அதனால.
இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்தேன், அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து மாறி மாறி சேர்க்கறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தக்காளி வதங்கிறதுக்காக சேர்க்க வேண்டாம். இப்போ மிளகாத்தூள் சேர்க்கும்போது சேர்த்துக்கலாம் உப்பு. இப்போது மிளகாத்தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து புளிக்கரைச்சல் தண்ணியை சேர்த்துக்கலாம். புளிக்கரைச்சல் தண்ணி சேர்த்து விட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து மிளகாத்தூள் உப்பு புளிக்கரைச்சல் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். சப்போஸ் வந்து நீங்கள் மாங்காய் சேர்த்திங்கன்னா வந்து புளிக்கரைச்சல் தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துட்டு இதில் தேங்காய் அரைச்சி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் பேஸ்ட் சேர்த்து ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் பேஸ்ட் சேர்த்து ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் வந்து பார்த்திங்கன்னா வந்து மீன் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க, பெருசாக வைக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும் நல்லா மீன் வந்து. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், எதுக்காக வந்து தேங்காய் துருவல் தேங்காய் பேஸ்ட்லாம் வந்து முன்னாடியே சேர்த்துடுறோன்னா, எதுக்காக தேங்காய் பேஸ்ட்லாம் முன்னாடியே சேர்க்குறோன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் இப்படி கிண்டி விடணும். கிண்டி விடும் போது மீன் வந்து ஃபஸ்ட்டே போட்டோன்னா அது வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் தேங்காய் பேஸ்ட் சேர்க்கும் போது இப்படி நம்ம கிண்டி விடும்போது மீன்லாம் உடஞ்சி முள்ளெல்லாம் தனித்தனியாக வந்துடும். குழம்பு வந்து ஒரே முள்ளாக இருக்க மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. அதனால தான் வந்து தேங்காய் பேஸ்ட்டு இதெல்லாமே ஃபஸ்ட்டே சேர்த்துட்டு மீனை லாஸ்ட்டாக சேர்க்குறோம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்டவ் வந்து சிம்மிலேயே இருக்கணும். சிம்மில் விட்டதுக்கப்புறம் இப்படி கிண்டி கிண்டிலாம் விடக்கூடாது. மீன் நான் சொன்ன மாதிரி உடஞ்சிடும். நீங்கள் வந்து ஒரு 5-10 நிமிஷம் சொன்னால அதில் வந்து 5 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் சும்மா இப்படி லைட்டாக எம்பி மட்டும் விடுங்க, ரொம்ப கிண்டி விட்டுறக்கூடாது குழம்ப. இந்த மாதிரி பண்ணி விடுங்க. இப்போ 10 நிமிஷம் நல்லா வேகட்டும் மீன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன்லாம் நல்லா வெந்திருக்கும், வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவிடலாம் லாஸ்ட்டாக. இப்போது நான் குழம்பு கிண்டி காட்டுறேன் பாருங்கள், பயங்கர சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. மீன் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எடுக்கும் போதே பிஞ்சிடும் போல் அப்படி இருக்குது. எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி 10 நிமிஷம் வேக விட்டால் போதும், நல்லா வெந்துடும்.
இப்போது நம்ம மீன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், பயங்கர டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. இதில் வந்து நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்தோம்னா அதெல்லாம் நல்லா வாசனையாகவும் இருக்குது, சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.